அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த கோலம் போடலாம் சொல்லிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாசல் இன்றைக்கி 6 மணிக்கே நல்லா துடைச்சி விட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுங்களையும் ஹவுஸ் ஓனர் இருக்க மகான்னாங்களா, டக்குன்னு கோலம் கோணச்சல் ஆயிடுச்சு பாருங்கள். நான் ஸ்டார் போடலான்னு நம்ம போட்டுட்டு இருக்கும்போது யாராவது கூப்பிட்டா டக்குன்னு நம்ம திரும்புவோம்ல, அப்போது கோலம் கொஞ்சம் சொதப்பிருச்சு. சரி பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு அதையே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கோலம் போட்டாச்சு. ஸ்டார் கோலம் மாதிரி தான், கரெக்டாக போட்டிருந்தா அழகாக வந்துருங்க. சரி பரவாயில்ல, ஏன் போட்ட கோலத்தை அழிக்கணும் அப்படி சொல்லிட்டு அதை அப்படியே விட்டாச்சு. அப்புறம் எல்லோருக்கும் என்னோடய சேனல் பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா, கொஞ்சம் வீடியோலாம் பிடிச்சா பாருங்கள், சரிங்களா? பாருங்கள். அப்புறம் ஸ்டார் கோலம் போட்டாச்சு. என்னோடய வீடியோ நல்லா வைப்ரேஷனாக தான் இருக்கும். நல்லா சாமி நிறைந்த ஒரு நிறைவான வீடியோவாக தான் இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து என்ன விஷயம் பார்க்குறோமோ அதுதான் நம்ம மைண்டில் ஓடும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பார்க்குறது தப்பே இல்லை. நான் வந்து கோலம் பூஜை அந்த மாதிரி தான் கொடுப்பேன், சரிங்களா? பிடிச்சா பாருங்கள் என்னோடய சேனலை, சரிங்களா? பாருங்கள், வாசல் நிலைவாசல் கோலம் போட்டாச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த டிசைன் தான் போட்டேன். போட்டுட்டு இப்படி திரும்புகிறேன், இந்த செல்லக்குட்டி நாய்க்குட்டி அழிச்சு விட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு செகண்டு தான் ஆகுது கோலம் போட்டு. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, செல்லக்குட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் போட்டுட்டு 2 நிமிஷம் தான் ஆச்சு, அழிச்சிட்டாங்க. திரும்பி நான் அதை கரெக்ட் பண்ணி போட்டுட்டு அப்புறம் படியிலையும் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பயும் ஒரே டிசைனாக போட்டால் போர் அடிக்குன்னு சொல்லி இன்றைக்கி இந்த டிசைன் போட்டேன். லைட்டாக கலர் கொடுத்தேன், ஏன்னா டைம் ஆயிடுச்சு அதனால். அப்புறம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன கோலம் போடலாம் அப்படி சொல்லி என்னோடய கோலம் புக் இது தான். சரி இந்த சங்கில் அப்படியே தாமரை மாதிரி பெரிய கோலம் இது, சரி நம்ம இதை ஷார்ட்டாக போடலாம் அப்படி சொல்லிட்டு போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சங்கு கோலம் போட்டாலே வீடு மங்களகரம் நிறைந்த வீடாக இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த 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 செல்லக்குட்டிங்க படியில் இருக்க கோலத்தை தான் அழிச்சு விடுவாங்க, கீழே போடுற கோலத்தை மிதிக்க மாட்டாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி சங்கு கோலம் தான் போட்டேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். சங்கு நடுவில் சங்கு, அப்புறம் சைடில் வந்து தாமரை மாதிரி அழகு, சூப்பர் அழகு. எனக்கு மங்களம் நிறைந்த வாசலாக தெரிஞ்சது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்கன்னு. என்னோடய கோலம் பிடிச்சாலும் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ தரும்போது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? அப்போ தான் நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் வளரும், அப்போ தான் நம்ம சேனல் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும், சரிங்களா?
அப்புறம் பாருங்கள், என்னோடய சேனலில் அப்பப்போ லைக் பண்ணுற அனைவருக்கும் நன்றி, சரிங்களா? என் சேனலில் இன்னும் இந்த அமௌண்ட் வர சொல்லுவாங்களே, அதெல்லாம் இன்னும் ஓப்பனே ஆகலைப்பா. நான் சும்மா டைம் பாஸ்க்கு அப்படியே போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து கோலம் போடுறது, பூஜை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சரி, அதை எல்லாருமே பார்த்து நன்மை அடையட்டும். இப்போ ஒரு நல்ல விஷயம் பார்க்குறனாலையும் நமக்கு நல்லது கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் காலையில் எழுந்துச்சி இந்த மாதிரி மங்களகரமான வீடியோஸ் பார்க்குறனாலையும் உங்களுக்கு நல்லதே நடக்கும், சரிங்களா? அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று நம்ம எப்பயுமே நம்மளோட நம்பிக்கை தான் வாழ்க்கை. உண்மையாக இல்லைன்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஒவ்வொரு நாளும் எழுந்தோடனே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு, கடவுளே முருகா, இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போகணும் முருகா, நீங்கள் எப்பயும் என் கூட இருங்க முருகான்னு சொல்லிட்டு தான் நான் எப்பயுமே எழுந்திப்பேன், சரிங்களா? அந்த மாதிரி எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாமியை வேண்டிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே மனசுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. அப்புறம் பாருங்கள், கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு என்னமோ இன்றைக்கி கோலம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறக்கு, அழகாக மங்களகரமாக இருந்துச்சு. அந்த தாமரையில் அந்த சங்குனால அவ்வளோ அழகு. ஆனால் மழை தூறிட்டுருக்கு, சாரல் மாதிரி சவர் மாதிரி பெஞ்சிட்ருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வாசல் மங்களகரமாக இருக்கணும்னு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு கோலம், அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்னும் டைம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாம், பரவாயில்ல, இன்றைக்கி நல்லா தான் இருக்குது வெள்ளிக்கிழமை. அப்புறம் தீபம் வந்து இந்த கண்ணாடியில் வந்து துளசி மாடத்துக்கு தீபம் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா அங்கே ரொம்ப வெளியே ரொம்ப காற்றடிக்குது. அதனால் அப்படியே அதுக்குள்ளே வச்சு அப்படியே கொண்டு போய் துளசி மாடத்துக்கிட்ட வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அப்படி வச்சுட்டேன். ஏன்னா காற்று ரொம்ப ஓவர் அடிக்குது, அதனால் விளக்கு வச்சாலும் அணைஞ்சிரும். அதனால தான் எப்படி வச்சா லட்சுமி அம்மன் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். அப்புறம் இப்படி வச்சா கொஞ்சம் நல்லா இல்லை, அதனால் நான் இப்படியே வச்சுட்டேன். இந்த துளசி மாடத்துக்கு இந்த இடம் தான் நல்ல வைப்ரேஷன், கிழக்க பார்க்க இருக்கும், சரிங்களா? துளசி மரத்துக்கு அடியில் வந்து 1 ரூபா காயின் வச்சு நான் உங்களை மேலே வச்சுருக்கேன். நல்லா இருந்தாங்க, மங்களகரமாக இருந்தாங்க. பாருங்கள், அவ்வளோ அழகு லட்சுமி அம்மன். லட்சுமி அம்மன், அந்த துளசி, அந்த தீபம், அந்த கோலம், அந்த பத்தி, அந்த யானை, இதெல்லாம் பார்க்கும்போது மங்களகரமாக இருக்கும். பாருங்கள், வாசல் இவ்வளோ தான் மங்களகரமாக இருந்துச்சு இன்றைக்கி. இன்றைய பொழுது எல்லோருக்கும் நல்லதாகவே விடியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வாழ்க வளமுடன் அனைவரும். நம்ம எப்பயுமே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே கூடாது. என்றைக்குமே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா தான் கடவுள் நம்மளை கொஞ்சமாவது நல்லா வச்சுருப்பார், சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்க, அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். அப்படியே வாசலை பார்த்துட்டே வாங்க. வாசல் எவ்வளோ மங்களகரமாக இருக்குன்னு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது தான் வாசல், ஓ நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும். நான் ஜஸ்ட்டு டைம் பாஸ்க்கு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன், சரிங்களா?
பாருங்கள், இந்த செல்லக்குட்டியை வேறு கோலத்தை அழிச்சு அழிச்சு விட்டுட்டு இருந்துச்சு. சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. சமையல் வந்து சாப்பாடு சோயா கருப்பு சுண்டல் போட்டு நல்ல ஒரு குழம்பு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சுண்டல் குழம்பு. இந்த மாதிரி குழம்பு இன்றைக்கி இதுதான் காலையிலேக்கும் மத்தியானத்துக்கு இதுதான். நைட் வந்து தோசை, சரிங்களா? அப்புறம் அன்னபூர்ணி அம்மாவுக்கு எடுத்து வச்சாச்சு சாப்பாடு. பாருங்கள், அன்னபூர்ணி அம்மாவுக்கு எப்பயுமே நம்ம ஒரு கஞ்சி வச்சாலும் ஒரு ஸ்பூன் எடுத்து சுட சுட வச்சிடணும், அவ்வளோ நல்லது. ஏன்னா அவங்க தான் நமக்கு இன்றைக்கி இந்த சாப்பாடு தராங்க, உண்மையாக இல்லையா? அவங்களுக்கு நம்ம ஒரு வாய் சாப்பாடு எப்பயுமே வைக்கணும். வச்சுட்டு இன்றைக்கி நான் நல்லா பெரிய தட்டிலே வச்சேன். பெரிய தட்டிலே வச்சு கொண்டு போய் சாமிக்கிட்ட வச்சாச்சு. முன்னாடியே நான் தீபம் ஏற்றிட்டேன். காலையில் குளிச்சுட்டு வந்தோடனே தீபம் ஏற்றியாச்சு. அதனால் சாப்பாடு வச்சு பத்தி வந்து காட்டியாச்சு. பாருங்கள், அந்த இடமே எவ்வளோ மங்களம் நிறைந்த இடமா இருக்காங்கன்னு. பத்தியெல்லாம் காட்டியாச்சு. சிலையும் கொண்டு வந்து இங்கேயே வச்சுட்டேன் நான். அப்படியே பத்தியெல்லாம் காட்டிட்ட பிறகு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தாங்க. அப்படியே ஒரு ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டு, சரி எல்லாேருக்கும் வீடியோ கொடுப்போம், எல்லோரும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுக்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணி விட்ருங்க.